அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசி.
அப்பொழுது பிலாத்து இயேசுவை பிடித்து வாரினால் அடிப்பித்தான். போர்ச்சேவகர் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான ஒரு அங்கியை அவருக்கு உடுத்தி.
இது ரெண்டாவது ப்ராசஸ். எங்கே நீங்கள் செய்யப்படுவீர்கள்? புறஜாதியார் இடத்துல ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். இயேசு தீர்க்கதரிசி, அந்த ஊர்க்காரரு, இன்னும் சொல்ல போனால் யூதன், நான் மாம்சத்தின்படி சொல்கிறேன், யூதன், இஸ்ரவேலன், இன்னும் சொல்ல போனால் அவர் தீர்க்கதரிசியாக பார்க்கப்பட்டார். இவ்வளவு இருந்தும் அவரை கொண்டு போய் யார்கிட்ட ஒப்படைச்சாங்க? பிலாத்துவினிடத்திலும் போர் சேவர்களிடத்திலும் ஒப்படைக்கிறாங்க. இது ரெண்டாவது ப்ராசஸ். உங்கள் மாம்சத்தை சாகடிக்கிறதுல ஆண்டவர் எடுக்கக்கூடிய செகண்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டால், உங்களை புறஜாதியார் இடத்தில் ஒப்பு கொடுப்பார். இது அதை விட அடுத்த கொஞ்சம் இன்னும் ஒரு ப்ராசஸ். அவன் ஒரு அடி அடித்து, ஒரு திட்டு திட்டி, அல்லது ஏதாவது சில காரியங்கள் உங்கள் மனசை உடைச்சி அவன் அமுச்சு விட்டுருவான். சொந்த சகோதரன், அவனுக்கு ஒரு லிமிட்டு தான் இருக்கு. ஆனால் அவனுக்கு அடுத்து இன்னொரு லிமிட் இருக்கு. இது எப்படி தெரியுமா? உங்களை கொண்டு போய் உங்களுடைய குத்துயிர் கொலையுருமா ஆக்குற அளவுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருவார்? நான் மாம்சத்தின்படி சொல்லலை, ஆவிக்குரிய விதத்தில் சொல்கிறேன். சில நேரத்தில் மாம்சத்தின்படியும் இருக்கும். கொண்டு போய் யார் கையிலேயாவது ஒப்படைச்சிருவார். இந்த ஊழியமாக, எந்த ஒரு ஊழியமாக இருக்கட்டும், அல்லது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத எத்தனை பேர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கிறீங்க? எத்தனை பேர் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் நம்மளை கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு போயிருக்கிறான் இயேசுவின் நிமித்தம். ஏன் திட்டினானே நமக்கு தெரியாது. நம்ம இத்தனைக்கும் அவனுக்கு எந்த தீங்குமே செய்யலை. இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு நாம் நன்மை செய்திருக்கிறோம். ஆனால் ஏன் திட்டுறான்னு நமக்கு இன்னுமே தெரியாது. எதுக்காக திட்டுறானே தெரியாது. நம்மளை பார்த்தாலே அவனுக்கு கோபம் வரும். ஏன் கோபம் வருது? நம்ம என்ன தீவிரவாதிகளை உருவாக்கி இருக்கிறோமா? இல்லை. நம்ம என்ன அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டுருக்கிறோமா? அதுவும் இல்லை. நாம் நன்மையான காரியங்களை போதிக்கிறோம். யோசித்து பாருங்க, இப்போ சபைக்குள்ளே உட்காந்துருக்கிறோம். இங்கே அத்தனை பேருக்கும் ஒரு சாட்சி இருக்குது இல்லையா? எல்லாருக்கும் ஒரு சாட்சி இருக்குது. எல்லா சாட்சியும் எப்படி இருக்குது? நான் பாவத்தில் இருந்தேன், இயேசு என்னை மாற்றி இருக்கிறார். பாவத்தில் டிஃப்ரெண்ட்டான பாவத்தில் ஒவ்வொருத்தரும் இருந்தோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாவத்தில் இருந்தோம். ஆனால் நம்ம அத்தனை பேரும் காமனாக என்ன சொல்கிறோம்? தப்பானவனாக இருந்த என்னை இயேசு மாற்றி இங்கே உட்கார வச்சிருக்கிறார். அதானே? ஆனால் பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க, நாம மாறி இருக்கிறோம். நாம மாறினா இந்த நாட்டுக்கு நல்லது தானே. நாம கெட்டவனாக இருந்தால் எவ்வளோ வேலை நடந்திருக்கோம். ஆனால் நம்மளை ஆண்டவர் மாற்றி நல்லவனாக்கி உள்ளே கொண்டாந்துட்டாரு. இந்த தேசத்துக்காக நம்ம தான் ஜெபம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் நம்மளை கண்டா பிடிக்காது. ஏன் பிடிக்காது? தெரியாது, அவனுக்கு பிடிக்காது. அது எதனால நான் சொல்லுவேன், அது ஒரு ஸ்பிரிட். எங்கே இருக்குது வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றுக்கும். ஃபர்ஸ்ட் அந்த வசனத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே என்ன இருக்கு தெரியுமா? நாலாம் வசனத்துல அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும். இது என்னன்னா வரப்போறதான ஒரு ஸ்பிரிட், அது செய்யக்கூடிய வேலைகளை பத்தி அந்த இடத்துல சொல்றாரு. மூன்றாவது வசனத்துல இருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும். அந்த ஸ்பிரிட்டு ஃபர்ஸ்ட், அந்த ஆவி முதல்ல என்ன செய்யுமா? எதிர்த்து நிற்குமா. ஏன் எதிர்த்து நிற்குது? காரணமே இருக்காது. நம்மளை கண்டாலே எதிர்ப்பு, நம்மளை பார்த்தாலே கோபம், நம்மளை கண்டாலே எரிச்சல். நீங்க பாருங்க, வேலைக்கு போயிருப்பீங்க, வேலை ஸ்தலத்தில் நீங்க நல்லா தான் வேலை செய்வீங்க. ஆனா உங்களை கண்டா அவங்களுக்கு எரிச்சலா இருக்கும். நம்ம மேல குற்றம் கண்டுபிடிக்கணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை விட பெரிய தப்பை பண்றவனெல்லாம் விட்டுருவாங்க, ஒன்றும் கேட்க மாட்டாங்க. நாம் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அதை பெருசாக்கிடுவாங்க. அதுக்கு அவங்க எங்க வந்து நிறுத்துவாங்க தெரியுமா? வார வாரம் பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போற, பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போறதுக்கும் வேலையில தப்பு பண்றதுக்கும் சம்மந்தம் இருக்குதா? இந்த மாதிரி யாரையாவது கேட்க முடியுமா? ஆனா கேட்பாங்க. நம்மளை ஏன் அப்படி கேட்க வைக்கிறாங்க தெரியுமா? நமக்குள் இருக்கிறதான இன்னும் கொஞ்சம் மாம்சத்தை கொல்றதுக்கு கர்த்தர் அவர்களை ஏற்படுத்தி இருக்கிறார். சில நேரத்தில் ஆண்டவர் சில ஆட்களை நியமித்து வச்சிருக்கிறார். அவங்க நம்மளை செக் பண்றதுக்காக இருக்கிறாங்க. ஆண்டவர் அதுக்கு தான் வச்சிருக்கிறாரு. நம்மளை கோவப்படுத்தும் போது அவங்க செய்வாங்க. நமக்குள்ள கோபம் அல்லது எந்த ஒரு காரியமோ, நான் சொல்றது உதாரணம் கோபம், எந்த ஒரு காரியமோ எனக்குள்ள அது செத்து விட்டால், நான் அதற்கு செத்துட்டேன், இனி எனக்குள்ள அந்த காரியமே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அந்த கோவப்படுத்துறவங்க உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அவங்க கோவப்படுத்த மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்கள பொறுத்த வரைக்கும் இது என்ன பேசினாலும் இப்படித்தான் இருக்கும், இதுகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக உயிர்த்தெழுதல் ப்ராசஸ்ல நம்ம ரெண்டாவது பகுதிக்கு வந்துட்டோம்னு அர்த்தம். பல நேரங்களில் நம்முடைய மாம்சத்தை சாகடிக்கிறதுக்கு ஆண்டவர் யாருக்கிட்டையாவது பிடிச்சி கொடுப்பார், புறஜாதி யாருக்கிட்ட. ஏன்னா சொந்த சகோதரர்கிட்ட கொடுக்கும் போது ஒரு அளவுக்கு தான். நல்லா கவனிச்சு பாருங்க, அப்பா உங்களை அடிக்கிறதுக்கும் போலீஸ்காரர் அடிக்கிறதுக்கும் என்ன இருக்குது வித்தியாசம் இருக்குது. நம்ம எவ்வளவு தப்பு பண்ணாலும் அப்பா செம சாத்து சாத்துவாரு. ஆனா அப்பா சாத்தும் போது தழும்புகள் விழவே விழாது. எப்பயாவது ஒரு தடவை தப்பா விழுந்துரும், மேக்சிமம் விழாது. ஆனா போலீஸ்காரர் அடிக்கும் போது தழும்பு விழாம இருக்கவே இருக்காது. ஏன்னா அவர் அடிக்கிற ப்ராசஸ்க்கும் இவர் அடிக்கிற ப்ராசஸ்க்கும் என்ன இருக்குது, வித்தியாசம் இருக்கு. கொஞ்ச நாள் அப்பா கிட்ட ஒப்பு கொடுப்பாரு. இதுக்கப்புறம் இந்த சொந்த சகோதரர்கிட்ட இருந்தா நீங்க மாற மாட்டீங்க, உங்க மாம்சம் சாகாதுன்னு சொல்லும் போது ஆண்டவர் பிடிச்சி யார்கிட்ட கொடுத்துருவாரு? புறஜாதியார்கிட்ட கொடுத்துருவாரு. அவங்க அடிக்கிற அடியில வாரினால் அடித்து சிலுவையில் அவங்க முள்கிரீடத்தை தலையில வச்சு தாடி மயிரை பிடித்து இழுத்து அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்வார்கள். இன்னைக்கு இருக்கிற ஊழியத்தின் பாதையில வந்த அத்தனை பேரையும் கேட்டு பாருங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில மேல வந்து உட்கார்ந்து இருக்கிற ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனை கேளுங்க, அவர்கள் என்ன பாடு அனுபவிச்சு இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு பாருங்க. எத்தனையோ ஊழியக்காரர்கள் கேட்கக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் கேட்டுட்டு தான் மேல வந்து உட்காந்துருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில போய் கேட்டு பாருங்க, புறஜாதியார் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் பட்ட பாடுகள் என்னவென்று அவர்களுக்கு தான் தெரியும். ஒரு முறை எங்க பாஸ்டர் அவருடைய சாட்சியை சொன்னாரு.
ஒரு மனுஷன் வந்து அவங்க அப்பா பாஸ்டர், ஒரு மனுஷன் வந்து அவர் அவங்க அப்பாவை அந்த திட்டு திட்டுறாராம். அதாவது கேவலமான வார்த்தைகளை சொல்லி திட்டுறாராம். இவர் உள்ள இருக்கிறார் வாலிப பையன், இவருக்கு கோபமா வருது. இவரு அவனை ஒரு அடி அடிச்சு நொறுக்கிறான்னு வெளியே வராராம். அப்பா சொல்றாராம், உள்ள போ அப்படின்ட்டாராம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அந்த மனுஷன் திட்டுறாராம். திட்டினவனை திட்டும் போது இருமல் வந்துருச்சான். திட்டி திட்டி தொண்டை வறண்டுருச்சான். உடனே பாஸ்டர் சொன்னாங்களாம், எங்கள் பாஸ்டருடைய அப்பா சொன்னாங்களாம், கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுங்க அவருக்கு, இருமுறாரு பாருங்க. இவருக்கு கோபமாக வருதான். ஆனால் அவர் சொல்வார், அதுதான் என் தகப்பனுடைய சாட்சி, அதை பார்த்து நான் வளர்ந்தேன். அந்த தகப்பனுடைய அந்த தாழ்மை, அந்த பொறுமை என்னை ஊழியக்காரனை மாற்றி விட்டதுன்னு சொல்வார். அதுதான் ஆசீர்வாதம். பல நேரங்களிலே நம் மாம்சம் சாக வேண்டும். சாகாமல் உயிர்த்தெழுதலை பங்கடைய முடியாது. நீங்கள் உயிர்த்தெழுதலை பங்கடைய வேண்டுமானால் சில நேரத்தில் ஆண்டவர் உங்களை பிடிச்சி புறஜாத்தியார்ட்ட கொடுப்பார். யோசேப்பு சொந்த சகோதரர் அடிக்கப்பட்டாச்சு, குழியிலிருந்து எடுத்தாத்து என்ன பண்ணிட்டான் தெரியுமா? இஸ்மவேலர்கள் கையில வித்து போட்டான். அவர்கள் அவனை அடிமையாய் சங்கிலியில கட்டி தூக்கிட்டு போறாங்க. யோசேப்பு நினைச்சிருப்பான், ஆண்டவரே நான் பார்த்த சொப்பனம் வேற, எனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் வேற, எனக்கு பண்ண வாக்கு தத்தம் வேற, ஆனா இங்கே நடந்து கொண்டிருக்கிற விஷயம் வேறு. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்கிற வாக்கு தத்தங்களில் ஒன்று கூட தவறி போகாது. அத்தனையும் நூறு சதவீதம் ஆமென்றும் ஆமென் என்றும் நடக்கும். ஆனா ப்ராசஸ் நீங்க நினைக்கிற பாதை கிடையாது. எகிப்திலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன் தான் சொன்னாரு. நடுவுல வனாந்தரம் இருக்குன்னு சொல்லல. அதுக்கு போகணும்னா நடுவுல என்ன இருக்கும்? ஒரு வனாந்தரம் இருக்கும். இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து அத்தனை பேரையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னா நடுவுல சிலுவை மரணம்னு ஒரு ப்ராசஸ் இருக்கதான் செய்யும். அந்த பாடு இல்லாமல், அதனாலதான் பவுல் அழகா எழுதுறாரு, உயிர்த்தெழுதலில் நான் பங்கடைய வேண்டும். வெறும் உயிர்த்தெழுதலில் பங்கடைய முடியாது, அவரோடு கூட பாடுகளிலும் நான் பங்கடைய வேண்டும். வாசிங்களேன், பிலிப்பியர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசி. அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படி. அப்போ மரித்தோரிலிருந்து நான் உயிரோடு கூட எழும்புவதற்கு தகுதியாகணும்னா அவருடைய மரணத்திற்குள்ளாக நானும் மரணமாகணும், அவருடைய பாடுகளுக்குள்ளாக நானும் பாடாகணும். இன்னைக்கு கடைசி காலத்துல ப்ராசஸ் என்ன? எல்லாரும் சொல்லக்கூடியது என்ன? உனக்கு உபத்திரவம் இல்லை, வேதனை இல்லை, பாடு இல்லை, கஷ்டம் இல்லை, கண்ணீர் இல்லை. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. நல்லா ஒரு விஷயத்தை விசுவாசிகள் புரிந்து கொள்ளுங்கள். காதுக்கினிய பிரசங்கம் ஒரு நாளும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது. இருதயத்தை குத்துற பிரசங்கம் தான் உங்களை சரி பண்ணி பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும். சில நேரங்கள்ல பாடு இல்லாம எங்க எந்த ப்ராசஸ்ல பாடு இல்லை. குழந்தை பிறக்கிறதுல இருந்து மரணம் அடைகிற வரைக்கும் எல்லா ஸ்டேஜ்லையும் ஒரு ஒரு பாடு இருக்கத்தான் செய்யும். உங்க பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்குறீங்க, எக்ஸாம் இல்லாம பாஸ் ஆகணும்னா எவ்வளவு சந்தோஷம். ஆனா எக்ஸாம் இல்லாம பாஸ் ஆக்குறாங்களா? எங்கேயாவது நடக்குமா? கொரோனால எக்ஸாம் இல்லாம பாஸ் இல்ல நடந்துச்சு இல்ல? கொரோனால எக்ஸாம் இல்லாம பாஸ். ஒரு எயித்து படிக்கிற ஒரு ஒரு தம்பி, சின்ன ப பிள்ளை வந்தான். உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அவன் எப்படி சொன்னான் தெரியுமா என்கிட்ட? அங்கிள் எக்ஸாம் இல்லைன்ட்டாங்க அங்கிள்னா. எனக்கு ஆச்சரியம். நான் சொன்னேன், என்னடா தம்பி சொல்ற, எக்ஸாம் இல்லைன்னா சந்தோஷம் தானடா அப்படின்னு. இல்லை அங்கிள். அப்புறம் படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் என்ன அங்கிள் டிஃபரன்ஸ்ன்னு கேட்டான். எட்டாவது படிக்கிற பையன். அந்த படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் டிஃபரன்ஸை உண்டாக்குறதை என்றது எதுதான் உண்டாக்குது? அந்த எக்ஸாம் தான் உண்டாக்கி காட்டுகிறது. இவன் உழைத்தான், அவன் உழைக்கவில்லை. அந்த டிஃபரன்ஸை அதுதான் கொண்டு வருது அங்கே. அப்போ பல நேரத்தில் அந்த எக்ஸாம், அந்த டெஸ்ட், அந்த பாடு, நீங்கள் கடந்து போகிறதான சூழ்நிலை, அதுதான் உங்களை நீங்கள் யார் என்று காட்டுகிறது. இன்னைக்கு கடைசி காலத்தில் இப்படி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி, இதுல என்னங்க அப்படி இல்லைன்னு சொல்றதுனால என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை தெரியுமா? உங்களை இல்லை இல்லைன்னு சொன்னா நீங்க ஸ்பிரிச்சுவலி வீக் ஆயிடுவீங்க. நாளைக்கு பிரச்சனை வரும்போது உங்களால் என்ன செய்ய முடியாது? தாங்க முடியாது. மழை வரும்னு சொன்னா தான் கவர்மெண்ட் என்ன ஆகும்? அதுக்கான ப்ராசஸ் எடுத்து மழை வெள்ளத்திலிருந்து ஜனங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? ப்ராசஸ் எடுப்பாங்க, அவங்க ரெடி பண்ணுவாங்க. அப்படி அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லைன்னா என்ன ஆகும்? திடீர்னு மழை வந்துடுச்சுன்னா. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. பிரச்சனையே இல்லை, போராட்டம் இல்லை, உண்டு. நீங்கள் உயிர்த்தெழுதலில் பங்கடைய வேண்டுமானால், கொஞ்சம் பேர் சொல்றாங்க இயேசு கிறிஸ்துவின் மரணத்தோடு கூட நமக்கு எல்லா பாடும் முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஏன் இவர் இந்த வசனத்தை எழுதுறாரு? பிலிப்பியர் மூணு பத்து ஏன் எழுதுறாரு? நான் உயிர்த்தெழுதலில் பங்கடைவதற்கு தகுதியாகும்படிக்கு மரணத்திற்குள்ளாக நான் மரணத்துக்குள்ளாகி அவருடைய மரணத்துக்குள் நான் மரணத்துக்குள்ளாகிறேன். எவ்வளவு பெரிய ப்ராசஸ். இன்னைக்கு அந்த இதுதான் நீங்கள் நானும் போய்கொண்டிருக்கிறோம். உங்கள் மாம்சம் செத்து இருக்கிறதா? அந்த ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கிறீங்களா? கொஞ்சமாவது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றம் இருக்கா மாம்சத்துல? இல்ல நீங்க ரட்சிக்கப்பட்ட அன்னையில இருந்து அதே மாதிரி தான் இருக்கிறோம், எந்த சேஞ்சஸும் இல்லை. வரோம், என்ன மாற்றம் இருக்கு? இப்பவும் சொல்வேன், உங்களுக்குள் ஏற்படுகிற மாற்றம் தான் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றம் வராம அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க. நீங்க எப்படி மாறணும், அந்த உங்களுக்குள்ள வந்த மாற்றத்தை பார்த்துட்டு ஆச்சரியப்படுவாங்க. என்ன இவன் திடீர்னு இப்படி ஆயிட்டான், என்ன ஆளே வேற மாதிரி இருக்கிறான், பேச்செல்லாம் மாறிடுச்சு, கோபமே பட மாட்டேங்கிறான் அப்படின்னு உங்க மேல அவங்களுக்கு ஒரு சாட்சியின் வாசனை வீசினாதான் அவங்க ரட்சிப்புக்குள்ள வருவாங்க.
இப்போ நாம் அப்படி இருக்கிறோமா? இது ரெண்டாவது ப்ராசஸ். மூணாவது, இயேசுவை என்ன செய்தார்கள்? வாசிங்க, யோவான் எழுதின